என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
இன்றைய தியானத்தின் தலைப்பு குடியிருப்பு. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி எபிரெயர் 11ஆம் அதிகாரம் வசனங்கள் 8 முதல் 16 வரை. குடியிருப்பு. நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. பிலிப்பியர் 3:20. ஆபிரகாமுக்கு தேவன் கானான் தேசத்தை கொடுப்பதாக வாக்களித்திருந்தார். ஆனால் அங்கே அவன் பரதேசியைப் போல வாழ்கிறான். பரதேசி என்றால் வேற்று நாட்டை சேர்ந்தவன் என்று பொருளாகும். அந்நிய நாட்டினன் குடியிருக்க வந்த நாட்டிலே அதிக பற்றும் பாசமும் கொள்ள மாட்டான். அப்படித்தான் தேவனுடைய பிள்ளைகளும் இந்த பூமியில் அந்நியர் போல ஒட்டுறவு அதிகம் இல்லாமல் வாழ வேண்டும். இந்த உலகத்தின் மீதும் உலக காரியங்களின் மீதும் அதிக ஆசை கொள்ளாமல் நாம் பரலோகவாசிகள், நாம் நிலையாக வாழப்போவது அங்குதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த எண்ணம் உறுதியாக நம் உள்ளத்தில் நிலை கொண்டிருக்குமானால் தாமரை இலை தண்ணீர் போல நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்தாலும் இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரியாமல், இந்த உலக காரியங்களில் அன்பு கூறாமல், உலக பாவங்களுக்கு அடிமைகளாகாமல், அவற்றின் மேல் வெற்றி கொண்டு உலக இன்பங்களை சிலுவையில் அறைந்தவர்களாய் வாழ முடியும். தேவனுக்கு நம்மை ஒப்பு கொடுத்து நம் மனம் புதிதாவதினாலே தேவனுடைய நன்மையும் பிரியமுமான சித்தம் இன்னது என்று பகுத்தறியக்கூடியவர்களாவோம். தேவனுடைய சித்தம், அதாவது அவரது விருப்பம் என்ன என்பதை திருமறையின் மூலம் அறிந்து வாழும்போது இந்த உலகத்தாரை போன்று அல்லாமல் வேறுபட்டவர்களாய் வாழ்வோம். அப்படி இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தரியாமல் வாழ வேண்டும் என்றே திருமறையும் கூறுகிறது. ரோமர் 12:2. உலக இச்சைகள் பிதாவினால் உண்டானவை அல்ல, அவை ஒழிந்து போகும். ஆனால் தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். எனவே நாம் உலக காரியங்களில் அன்பு கூறாதிருக்க வேண்டும். 1 யோவான் 2:15. அதனால் பவுல், இந்த உலகம் எனக்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறது, நானும் உலகை பொறுத்தவரை சிலுவையில் அறையுண்டிருக்கிறேன் என்கிறார். இப்படியே தேவனுடைய பிள்ளையும் உலகமும் பிரிந்து வாழ்வது நல்லது. அப்படியானால் மட்டுமே நிலையான வாழ்வை பெற முடியும். கலாத்தியர் 6:14. இவ்வுலகத்தை ஜெயித்தால்தான் இவ்வுலக வாழ்வு பயனுடையதாகும். இவ்வுலகத்தை ஜெயித்தால்தான் இவ்வுலக வாழ்வு பயனுள்ளதாகும். தீர்மானம்: இவ்வுலக வாழ்வு நிலையானது அல்ல என்பதை அடிக்கடி நினைத்து பார்ப்பேன்.